sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையில் பாலர் பாடசாலையை விகாரை கட்டத்தருமாறு கோரி பிக்குகள் கடும் அட்டகாசம். வீதிகளில் மாடுகளை கொண்டு ஓடித்திருந்த மர்ம நபர்கள் போலீஸ் விசாரணையில் அம்பலமான ஊழல். நேற்று இரவு துப்பாக்கியுடன் உணவகத்துக்குள் புகுந்த கொலையாளிகள், வெளியானது முழு விவரம். 65 பேருடன் நான் கொழும்பு போராட்டத்துக்கு வந்து குதிப்பேன், நாமலிடம் தேரர் சத்தியம். கடும் பீதியில் ஜனாதிபதி, பாரிய அளவில் ஏற்பாடாகும் கொழும்பு பேரணி. ஜனாதிபதிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையே வியாழக்கிழமை திடீர் சந்திப்பு, இரவிரவாய் தூக்கமின்றி போடப்படும் திட்டங்கள். ஜனாதிபதி அனுரவுக்கு ஷாக் கொடுத்த எம்பி, எனக்கு அரசு தரும் புதிய வாகனங்கள் வேண்டாம். நடுவிரலை காட்டி நக்கல் விட்டு சென்ற முன்னாள் அமைச்சரின் மகன் கெகலியவின் முழு குடும்பமும் நீதிமன்றத்துக்கு அழைப்பு. மசாஜ் நிலையத்துக்குள் போதைப்பொருளுடன் சிக்கிக் கொண்ட பெண், சிக்க வைத்த போலீஸ் நாய்கள். தொடர்வன விரிவான செய்திகள். வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை நடத்தப்படும் இடம் கெங்கினி ராஜவிகாரைக்கு சொந்தமானது, அதை மீண்டும் தாருங்கள் என்று உரிமை கோரி அங்கு வருகை தந்த பிக்குகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த கிராமவாசிகள் அந்த இடத்தை விட முடியாது என்று விவாதித்து பிக்குகளை குறித்த இடத்தில் இருந்து அகற்ற கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. அண்மையில் திருகோணமலையில் கட்டாயமாக புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல லட்சம் பெறுமதியான மாடுகளை திருட வாகனங்களை தயார் செய்து நாடு முழுவதும் குற்றத்தில் ஈடுபட்ட கும்பல் ஒன்று கைதாகியுள்ளது. இந்த நபர்கள் கைதின் போது வாகனங்களின் ஆசனங்களை அகற்றி கண்ணாடிகளுக்கு கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 வாகனங்களில் ஒன்றை போலீசாருடைய வாகனம் போல மாற்றியிருந்தமையும் போலீசாரால் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. வீதியில் பாரிய கறவை மாடுகளை இழுத்து ஓடிச் சென்று வாகனங்களில் ஏற்றும் CCTV காணொலி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காலி மீடியா கொட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனம் தெரியாத ஒருவர் உணவகம் ஒன்றில் நுழைந்து நேற்றைய தினம் திங்கட்கிழமை இரவு நடத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உணவக உரிமையாளரும் கரந்தனிய சுத்தாவின் பிரிவினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மகாதுர நளின் வசந்தவின் சகோதரியான பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ராஜ மெதுர வீதி தம்பஹிட்டிய மீடியா கொடவைச் சேர்ந்த 47 வயதுடைய ரோசி என்று அழைக்கப்படும் மகாதுரை ரோசிகா ஷமீன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த பகுதியில் சீன உணவகம் நடத்தி வரும் உரிமையாளரான பெண் சம்பவ தினமான நேற்று இரவு 8:30 மணிக்கு உணவகத்தில் இருந்தபோது அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இனம் தெரியாத நபர்கள் குறித்த பெண் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அவர் படுகாயமடைந்ததை தொடர்ந்து அங்கிருந்து தப்பி ஓடினர். இதையடுத்து படுகாயமடைந்த பெண்ணை பலப்பிட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மீடியாகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த பெண் கடந்த மே மாதம் 3ஆம் தேதி மீடிகோடவில் உள்ள உணவகத்தில் கரந்தனிய சுத்தாவின் பிரிவால் சுட்டுக் கொல்லப்பட்ட மகாதுர நளின் லசந்தவின் சகோதரி என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அன்று போரின் பொழுது விடுதலை புலிகளால் செய்ய முடியாததை இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடப்பதாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்தார். மேலும் mahindaவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு சென்ற தேரர் தான் 65 பேருடன் கொழும்புக்கு போராட்டத்துக்கு வருவேன் என்று தெரிவித்த காணொலியும் வெளியாகியுள்ளமை தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்படும் பௌத்த மதஸ்தலத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை குறித்து நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கில் பௌத்த தர்மத்தை அழித்து ஈழத்தை நிறுவுவதன் மூலம் புலம்பெயர்ந்தோர் செய்ய விரும்புவதை செய்யும் ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சியில் உள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். நாம் லட்சணையுடைய புத்தர் சிலையை காவல்துறையினர் அவ்வாறு எடுத்துச் சென்றது அம்பிட்டிய தேரருக்கோ அல்லது ஒரு விகாரைக்கான பிரச்சனையாகவோ அல்ல என்று தெரிவித்த அவர், இது முழு நாட்டின் பௌத்தத்தின் மீதான தாக்குதல் என்று தெரிவித்தார். இந்நிலையில் அரசாங்கம் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக உறுதிமொழி அளிக்கும் வரை எந்த அரசாங்க தலைவர்களையும் விகாரைகளுக்கு அழைத்து வந்து ஆசி பெற வேண்டாம் என்று சங்க உத்தரவை பிறப்பிக்குமாறு மகாநாயக தேரர்களிடம் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கோரிக்கை விடுத்தார். அப்போது தாங்கள் விடுதலை புலிகளால் தாக்கப்பட்டதாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படையால் தாக்கப்படுவதாகவும் அச்சமின்றி நாட்டுக்கு அறிவிப்பதாகவும் அவர் கூறினார். அதன்படி இந்த பிரச்சனையை உடனடியாக நிறுத்தாவிட்டால் நாளை வீதிகளில் இறங்குவோம் என்றும் தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொது எதிர்க்கட்சி என்று அழைக்கப்படுகின்ற கூட்டணியின் நுகேகொட பேரணி 21ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இதன் பின்னணியில் எதிர்க்கட்சி அரசியல் இன்னும் குழப்பமானதாக மாறும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த ஆய்வாளர்களின் கூற்றுப்படி சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உள்ளக பிளவுகள் தீவிரமடைந்து வருவதற்கான அறிகுறிகள் ஏற்கனவே உருவாகியுள்ளது. இந்த பேரணியின் காரணமாக நாமல் ராஜபக்ஷ மற்றும் ranil விக்ரமசிங்க கூட்டணிக்குள் உள்ள பிளவுகளும் தீவிரமடைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தாராளவாதிகளும் தர்க்க ரீதியான வாதங்களை முன்வைக்கும் யூடியூப் சேனல்களும் இந்த பேரணிக்கு பிறகு 22ஆம் தேதி முதல் எதிர்க்கட்சிக்கு என்ன நடக்கும் என்று கிண்டலாக ஊகிக்கின்றன. இதன் பின்னணியில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார அடுத்த ஆண்டு பொது எதிர்க்கட்சி என்று அழைக்கப்படும் கட்சியில் இணைவதாக அறிவித்தார். 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் பேரணியில் இணைந்து கொள்வது தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். எனினும் கட்சியின் தலைவர் குறித்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று மறுப்பு தெரிவித்தார். மேலும் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியின் முடிவுக்கு எதிராக நேரடியாக வாக்களித்தனர். மேலும் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ranil தலைமையிலான பேரணியில் எதிர்க்கட்சியினர் ஒரு பகுதியினர் பங்கேற்பார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் இடையில் நாளை மறுதினம் வியாழக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நேரடி பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இச்சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்திப்புக்குரிய தினத்தையும் நேரத்தையும் ஜனாதிபதி செயலகம் இன்று தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA சுமந்திரனை தொடர்பு கொண்டு அறிவித்துள்ளது. தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் பொதுச் செயலாளரோடு கட்சியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாளை மறுதினம் இடம்பெறவுள்ள இந்த சந்திப்பில் பங்கு பெற்றவுள்ளனர். 2026 வரவு செலவு திட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான ஒதுக்கீட்டை தனக்கு ஒதுக்கப்பட்ட வாகனத்தை தான் ஏற்கப் போவதில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவித்தார். ஒரு கடிதத்தில் தனக்காக ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்வதை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அவரது கோரிக்கை மதிக்கப்பட்டால் மொத்தம் 1774 வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தான் மறுத்த பின்னரும் 1775 வாகனங்களை இறக்குமதி செய்வது வரி செலுத்துவோருக்கு இழைக்கப்படும் கடுமையான அநீதி என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தன்னுடைய கோரிக்கை தொடர்பில் நிதியமைச்சகத்தின் முடிவை தனக்கு முறைப்படி தெரிவிக்க வேண்டும் என்றும் விதான கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல அவரின் மகன், மகள் உள்ளிட்ட 4 பிரதிவாதிகள் மீதும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள 2 வழக்குகள் தொடர்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் இன்று இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல, ரமித் ரம்புக்வெல, மகள் அமாலி நயனிகா ரம்புக்வெல மற்றும் அவர்களின் பணிப்பெண் நிபுணி கிருஷ்ணஜினா ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 2 வழக்குகளுக்கு அமைய இந்த குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பிரதிவாதியையும் தலா ரூபாய் 5000 ரொக்கப்பணையில் மற்றும் தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பணையில் செல்ல அனுமதித்த நீதிபதி அவர்களின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்குமாறு உத்தரவிட்டார். அதனை அடுத்து முன் விசாரணைக்காக அந்த 2 வழக்குகளையும் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி மற்றும் 14ஆம் தேதிகளில் அழைக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதிவாதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதித்த நீதிபதி அவர்களின் கைரேகைகளை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்குமாறும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கபரண ஜெயசெங்கம பகுதியில் நீண்ட காலமாக ஐஸ் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட மசாஜ் மைய உரிமையாளரான பெண் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட நிலையில் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக கபரணை போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் நாய்களை பயன்படுத்தி இடம்பெற்ற நடவடிக்கையின் பின்னர் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட பெண் 4 கிராம் 100 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் வைத்திருந்ததாக கபரண போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கினியமுல்ல, உடவல மற்றும் மிரிசா பகுதிகளில் வசிக்கின்ற 56 வயதுடைய பெண் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பெண் கபரண திருகோணமலை பிரதான வீதியில் உள்ள கிராமத்தில் மசாஜ் நிலையம் நடத்தி வருவதாகவும் நீண்ட காலம் வாடிக்கையாளர்களுக்கு ஐஸ் விற்பனை செய்து வருவதாகவும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கபரண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.